அமீரகத்தை பொறுத்தவரை வாகனங்களை பார்க்கிங் செய்வதற்கு குறிப்பிட்ட கட்டணம் செலுத்த வேண்டும். குறிப்பாக துபாய், ஷார்ஜா மற்றும் அபுதாபி ஆகிய எமிரேட்டுகளே பார்க்கிங் கட்டணங்களை பெருமளவு வசூலிக்கிறது. அதில் அபுதாபியை பொறுத்தவரை அபுதாபியின் முக்கிய பகுதியான அபுதாபி சிட்டியில் மட்டுமே வாகனங்களை நிறுத்துவதற்கு பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. இதனையடுத்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக அபுதாபி சிட்டி மட்டுமல்லாது அபுதாபியில் இருக்கக்கூடிய மக்தா பகுதி வரையிலும் கட்டண பார்க்கிங் முறை நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அபுதாபியின் புறநகர் பகுதியில் கட்டண பார்க்கிங் முறை அமல்படுத்த இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அபுதாபியில் வரும் ஜூலை இருபத்தி ஒன்பது முதல் கலிஃபா கமர்ஷியல் டிஸ்ட்ரிக்ட் மற்றும் கலிஃபா நகரில் உள்ள எத்திகாட் பிளாசா ஆகிய இரண்டு பகுதிகளில் கட்டண வாகன நிறுத்தம் தொடங்கும் என அதிகாரிகள் அறிவித்துள்ளார்கள். இது குறித்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மவாக்கிப் பார்க்கிங் சேவைக்கான உட்கட்டமைப்பு பணிகள் மற்றும் திசை அடையாளங்கள் அப்பகுதியில் நிறுவப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்கள். மேலும் அபுதாபி மொபிலிட்டியின் இந்த முயற்சியானது சட்டவிரோத வாகன நிறுத்தங்களை குறைப்பது, நகரின் பாதுகாப்பை மேம்படுத்துவது மற்றும் தெருக்களின் காட்சி முறையீட்டை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு இதை அறிமுகப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.